Hi friends, welcome to Fashion Market viewers. இப்போ வந்து சம்மர் ரெண்டு ரம்ஜான் சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால சம்மரோட நியூ கலெக்ஷன் பார்க்கறதுக்காக நம்ம சூர்யா டெக்ஸுக்காக வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்டில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மினிமம் பர்ச்சேஸே வெறும் ஐயாயிரம் இருந்தால் போதும். ஸோ இவங்ககிட்ட வந்து ஃபுல்லாக பண்ணிட்டு போயிட்டு நம்மளே ஓன் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
சேரீ ஸ்டார்டிங் ரேட்டுமா?
வெறும் ஸ்டார்டிங் ரேட் வந்து எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். இங்கே இருக்கிற பெஸ்ட் ப்ரைஸ் மாதிரி எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க.
ஓகேம்மா. நம்மகிட்ட சேரீ விட்டு என்னென்ன கலெக்ஷன்மா கிடைக்குது?
இங்கே வந்து எல்லா கலெக்ஷன் சாரீஸும் இருக்கு. காட்டன், ஃபேன்சி, சில்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்கு. சம்மருக்கு ஏற்ற மாதிரி காட்டன் சாரீஸும், தென் முகூர்த்த பட்டுக்கு ஏற்ற மாதிரி முகூர்த்த பட்டு கலெக்ஷனும் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ரம்ஜான் ஸ்டார்ட் ஆகுறதுனால ஃபேன்சி கலெக்ஷனும் இங்கே ஏகப்பட்ட வெரைட்டியா இருக்கு.
இப்போ எல்லாம் ட்ரெண்டிங் மாடல் தான்.
எல்லாமே ட்ரெண்டிங் மாடல். இன்ஸ்டா அண்ட் சீரியல்ஸ்லாம் பாக்குறீங்களா ஹீரோயின்ஸ், அவங்க போடுற சாரீஸ் கலெக்ஷன் தான் இங்கே இருக்கிறது எல்லாமே.
ஆமாம், அதுவுமே இருக்கா?
அதே மாதிரி அப்படியே இருக்குது எல்லாமே.
சூப்பர்மா. ஸ்டார்டிங் எழுபத்தஞ்சு ரூபாயில இருக்கு.
எழுபத்தஞ்சு ரூபாய் தான் ஸ்டார்டிங்.
நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோமா?
மினிமம் வந்து ஐயாயிரத்துக்கு பண்ணுனா போதும்.
ஓகே, வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்பு.
வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்பு தான்.
சூப்பர்மா.
வியாபாரத்துக்கு மட்டும் இல்லாம எல்லா சுப நிகழ்ச்சிக்கும் ஹோல்சேல் ரேட்லயே இவங்க சவுளி கலெக்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சூர்யா டெக்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா P S PARK ரவுண்டான பக்கத்துல இருக்கக்கூடிய திருவெங்கட சுவாமி வீதி ஸ்ட்ரீட்ல தான் அமைச்சிருக்கு.
மிக பிரம்மாண்டமா ஏமா?
மிக பெருமாண்டமா அமைச்சிருக்காங்க.
சூப்பர்மா. சரிம்மா, கலெக்ஷன் பார்த்துடலாமா?
எல்லா கலெக்ஷனும் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் மாடலே இந்த ஃபேன்சி saree தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் தான். அந்த saree முழுவதுமே இந்த ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் எழுபத்தஞ்சாண்ணா?
வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய். இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லைன்னா இங்க பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ல நம்ம சூர்யா டெக்ஸ்ல இந்த மாதிரி sarees கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அதான் சம்மர் ஸ்பெஷல்.
செம்ம ஸ்பெஷல். நான் இந்த சாரீஸ்லாம் கட்டினோம்னா இந்த செம்மருக்கு நமக்கு எந்த ஒரு எரிச்சல் எதுவுமே இருக்காத மாதிரி அழகா இருக்கு. நான் ஒவ்வொரு சாரியுமே.
இப்போ ரம்ஜான் கிஃப்ட் கொடுக்குறது நல்ல வாய்ப்புமா.
ஆமா, ரம்ஜானுக்கும் இது செம்மது தான். முகூர்த்த பட்டு கண்டிப்பா எடுத்துட்டு போகலாம்.
ஒரு ஐயாயிரம் சேலை, பத்தாயிரம் சேலை.
ஐயாயிரம் பத்தாயிரம் நீங்க ஏகப்பட்ட கலெக்ஷனா அள்ளிக்கிட்டே போகலாம்.
சூப்பர்மா. வெறும் எழுபத்தஞ்சு.
வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன் சாரீஸ் வந்து நம்ம கொடுத்து கண்டிப்பா நான் நீங்க முந்நூறு ரூபாய்க்கு கூட இந்த சாரியை விற்கலாம்.
சூப்பர்மா. கொண்டு போனால் நூற்றம்பது இரநூறு வித்து போடலாமே, அந்த அளவுக்கு லாபம்.
அவ்வளவு ஒர்த்து. நான் இந்த சாரியோட குவாலிட்டி மாதிரி வேற எங்கேயுமே கிடைக்காது. நான் கேட்டா வரும், கட்டி நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்க தானே வரும்.
ஓ
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பூனம் சாரி தானே, வெறும் எயிட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். எண்பத்தொன்பது ரூபா தானே. இங்க பாருங்க சாரி எவ்வளவு கியூட்டா அழகா இருக்குன்னு, நமக்கு ப்ளூ கலர்ல எவ்வளவு கியூட்டா கொடுத்துருக்காங்கன்னு.
சூப்பர்மா. அது சம்மருக்கு பாருங்க, குளு குளுன்னு இருக்கும் கட்டினா.
ஆமா, இந்த சம்மருக்கு இந்த சாரி வந்து செம்மையா இருக்கும். இந்த சாரிக்கு வந்து வித்தவுட் பிளவுஸ் தானா, வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகேம்மா. கலர்ஸ் நிறையா இருக்கா? கலர்ஸு
இதுல கலெக்ஷன் நிறைய இருக்கு. இங்க பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரிண்ட் அவுட்ல இருக்கு. உங்களுக்கு பிக் ஃபிளவர் வேணுமா இல்ல ஸ்மால் ஃபிளவர் வேணுமா, அதுக்கேத்த மாதிரி ஒவ்வொரு கலெக்ஷனுமே இங்க அவைலபிளா இருக்கு.
இப்போ கொண்டு போய் நல்ல வித்து போடலாமே,
எல்லாமே வித்துக்கலாம்னா நீங்க இங்க இருந்து எண்பத்தொன்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் இருநூறு ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்னா கண்டிப்பா இந்த சரியா நல்ல லாபம் எடுக்கலாம்.
நல்ல லாபம். ஆனால் சூர்யா டெக்ஸ் வரணும்.
ஆமா, நம்ம சூர்யா டெக்ஸ் வந்தாதான் இந்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
அது உங்கள் கடை பாருங்க, மெயின்லேயே இருக்குது. ஏமா?
ஆமா, அந்த கடை வந்து நம்ம மெயின்லேயே இருக்கு. நான் திருவேங்கட வீதி ஸ்ட்ரீட்லயே நம்மளோட மெயினாவே இந்த கடை வீதி தானே இருக்கு.
சூப்பர்மா. ஈரோடு வந்து ஒரு கால் பண்ணால் போதும்,
ஒரு கால் மட்டும் பண்ணுங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்துடும். மினிமம் பர்ச்சேஸ் வந்து ஐயாயிரத்துக்கு நீங்க பண்ணணும்னா கடைக்கு வந்தீங்கன்னா போதும், நீங்க ஐயாயிரத்துக்கு மட்டும் பண்ண மாட்டீங்க, ஐம்பதாயிரம் வரைக்கும் பண்ணுவீங்க.
ஐயாயிரம் ரூபாய். ஆனால் கடைக்கு வந்து நிறைய எடுப்பாங்க.
அவ்வளவு கலெக்ஷன் இங்க வந்து குவிஞ்சு கிடக்குண்ணா, அள்ளிக்கிட்டு போகலாம் கண்டிப்பா.
வந்த ஒரு ஆள் அள்ளிட்டு போகலாம்.
இங்க பாருங்க எல்லா கலெக்ஷனுமே ஃபிளவரை பாருங்க, ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு விதமான ஃப்ளவர் தான் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சூப்பர்மா. வெறும் எண்பத்தொம்பது.
வெறும் எண்பத்தொன்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன் வேற எங்கன்னா கிடைக்கும்?
நம்ம சூர்யா டெக்ஸ் தான்.
நம்ம சூர்யா டெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பூனம் சாரி தான் வித் பாக்ஸோட கொடுக்குறாங்க. வெறும் தொண்ணூத்தி ஆனா வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தானே அந்த பாக்ஸ்.
பாக்ஸோட எவ்வளோமா? ஒரு முந்நூறு வருமா? வெறும் தொண்ணூத்தொம்பதுதானா?
வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இங்க பாருங்க colorful sarees.
பா, இந்த கிஃப்ட் கொடுங்க, அள்ளிட்டு போயிருவாங்க ரம்ஜானுக்கு.
ஓ கண்டிப்பா இதுல மொத்தமா பேல் வந்து நூத்தி ஐம்பது கலெக்ஷன் வருது.
ஓ
இதுல உங்களுக்கு எந்த மாதிரி கலர்ஸ் வேணும் அப்படிங்கறத நீங்களே வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, சாரி ஃபுல்லாமே ஒர்க்கு தான்.
பா, நூற்றம்பது டிசைன், நூற்றம்பது கலரு.
ஆமா, நீங்க இந்த மாடல் தான் எடுக்கணும் அப்படின்னு இல்ல, ஐயாயிரத்துக்கு மினிமம் பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை நீங்களே வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சூப்பர்மா. மினிமம் ஐயாயிரம் பில்லு.
வெறும் ஐயாயிரம் தான். பாருங்க, பாக்ஸ் பாக்ஸா கொடுத்துட்டு இருக்காங்க, எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு.
நம்மகிட்ட ஆன்லைன் இருக்காமா?
நம்மகிட்ட ஆன்லைன் இருக்குண்ணா போதும்.
ஓ, அதுக்கு ஒரு ஐயாயிரம் பில் பண்ணால் போதும். சூப்பர்மா.
நீங்க ஆன்லைன்ல உங்களுக்கு என்ன கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படிங்கறத சொன்னாவே போதும், இவங்க உங்களுக்கு சேஃப்டியா கொரியர் பண்ணி விட்டுருவாங்க.
செட் வைஸ் எடுக்கணும் அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்ல.
சூப்பர்மா.
ம் பாருங்க, நான் கலெக்ஷனை பாருங்க எப்படி இருக்குன்னு.
பா,
வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வேற எங்க கொடுப்பாங்க? நம்ம சூர்யா டெக்ஸ்ல மட்டும் தான் கிடைக்கும்.
சூப்பர்மா. நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
அடுத்து பார்க்கலாம். அண்ணா அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சைனிங் கிரேப் சாரி தானா, நல்லா இருக்கும்னா.
இப்போ வெயிலுக்கு நல்லா விற்குமே.
இந்த சாரியோட பிரைஸ் எவ்வளவுன்னு பாக்குறீங்க? நூத்தி இருபத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான்.
வெறும் நூற்றி இருபத்தொம்பதா?
வெறும் நூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி கிரேப் சாரி வேற எங்கன்னா கிடைக்கும்?
பா, நம்ம சூர்யா டெக்ஸ்ல தான்.
நம்ம சூர்யா டெக்ஸ்ல ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு. இதுலயே நீங்க கலர் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
அதனால சைனிங்கே இருக்கு பாருங்க சேலை.
எல்லாமே சைனிங்கா இருக்குண்ணா.
சூப்பர்மா. வியாபாரி கொண்டு போனால் நல்லா ரேட்டுக்கலாம். ஏமா
கண்டிப்பா நல்ல ரேட்டுக்கு வித்துக்கலாம். ஹோல்சேல் வியாபாரிகள் வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாரி கலெக்ஷன் அள்ளிக்கிட்டு போய் நீங்களே இங்க ஸ்டார்ட் பண்ணலாம் பிசினஸ்.
மெயினாக வியாபாரி கிடையாது, ஹோல்சேல் தான், ரீட்டைல் கிடையாது.
எல்லாமே ஹோல்சேல் தானா, ரீட்டைல் கிடையாதுண்ணா. மினிமம் பர்ச்சேஸ் வந்து ஐயாயிரத்துக்கு பண்ணணும்ண்ணா.
சூப்பர்மா. ஓகேம்மா. அது
இங்க பாருங்க சாரி கலெக்ஷன்லாம் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு.
வெறும் நூற்றி இருபத்தொம்பது ரூபா.
வெறும் நூத்தி இருபத்தொன்பது ரூபா இருந்தா போதும், இந்த சைனிங் கிரேப் சாரியை வாங்கிட்டு போகலாம்.
சரிம்மா. இப்போ புதுசாக வியாபாரம்லாம் நிறைய நிறைய பேர் நினைப்பாங்க,
ஆமா, கண்டிப்பா இதை வாங்கிட்டு போயிட்டு நீங்க மினிமம் நானூறு ரூபாய்க்கு கூட விற்கலாம்.
அந்த அளவுக்கு லாபமா?
அந்த அளவுக்கு இந்த சாரியோட ஒர்த்துனா குவாலிட்டி பாருங்க.
இப்போ அந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஒரு சாரி நீங்க உடுத்தி பாத்தீங்கன்னாவே தெரியும் அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும்.
சூப்பர்மா. ஓகேம்மா. வெறும் நூற்றி இருபத்தொம்பது.
வெறும் நூத்தி இருபத்தொன்பது ரூபா தான்.
சூப்பர்மா. நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சைனி கிரேப் சாரி தான்.
சைனிங் கிரேப்பு
ஆமா, நான் வித் பாக்ஸோட வருதுண்ணா ஒவ்வொரு சாரியுமே.
இந்த மாதிரி பாக்ஸ் கட்டி.
ஆமா, வெறும் நூத்தி முப்பத்தொன்பது ரூபாய்க்கு நமக்கு கொடுத்து, ஆமா நூத்தி முப்பத்தொன்பது ரூபாய்க்கு இந்த சைனி கிரேப் சாரி வந்து நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகேம்மா. நூற்றி முப்பத்தொம்பது ரூபா. சரி, அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
ஆமா, ஒவ்வொரு சாரியிலுமே ஒவ்வொரு வகையான டிசைன் அந்த பேட்டர்ன் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இதில் பாருங்களா, ஃப்ளவர் போட்ட மாதிரி இருக்கு.
எல்லாமே அப்படித்தானே இருக்கு, சூப்பரா இருக்கும்.
முந்தி டிசைன் பாருங்க, அழகா இருக்கு.
இங்க பாருங்க, அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு வகையான பேட்டர்ன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சூப்பர்மா.
சாரி கலெக்ஷனை பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு.
ஓகேம்மா.
எல்லா கலர்லயுமே இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒன் தேர்ட்டி நைன்,
ஆமா, வெறும் முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு தானா, நூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கிடைச்சிக்கிட்டு இருக்காங்க.
நூற்றி முப்பத்தொம்பது ரூபா. சூப்பர்மா.
நீங்க ஒரு சாரி தான் எடுக்கணும் அப்படின்னு இல்ல, உங்களுக்கு பிடிச்ச கலரை வந்து இங்க செலக்ட் பண்ணி டிசைனையும் செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போகலாம்.
பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
எல்லாமே பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு போகலாம். நான் வெறும் நூத்தி முப்பத்தொன்பது ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நல்ல ரேட்டுக்கு விற்று முடலாம்.
எல்லாமே வித்துடலாம்ண்ணா.
வித் பாக்ஸோட கொடுக்குறாங்க. ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சாஃப்ட் பூனம் சாரி தானே பார்க்க போறோம்.
சாப்பிட்டு போனோம்.
ஆமாண்ணா, வெறும் நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த சேலம்.
நூற்றி பத்து ரூபா இந்த சேலையா?
நான் இந்த சம்மர் சீசனுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் நீங்க சேல்ஸ் பண்ணீங்கன்னா உங்க வியாபாரம் ஓஹோன்னு போய்கிட்டு இருக்கும்ண்ணா.
பா நல்லா பாருங்க, பக்காவாக இருக்குது முந்திலாம்.
செம்ம கியூட்டா இருக்கணும். அந்த சாரீஸ் வந்து நம்ம உடம்புல உடுத்துறதே தெரியாத அளவுக்கு அவ்வளவு சேஃப்டியா இருக்குதுண்ணா. அவ்வளவு கியூட்டா இருக்கும், அவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க.
வெறும் நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு.
சாரியை டச் பண்ணாவே இவ்வளவு அழகா தெரியுது. வெறும் நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
பா இரநூறுவாய்க்கு மேலே வித்து போடலாமா கொண்டு போனா?
கண்டிப்பா நான் நீங்க முந்நூறு ரூபாய்க்கு இந்த சாரியை தாராளமா விற்கலாம்ண்ணா.
இப்போ அந்த அளவுக்கு லாபம் இருக்கு.
அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குண்ணா.
காசு நிறையா இருக்குங்களா?
ஆ கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குண்ணா. இங்க பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன். ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்லயும் ஒவ்வொரு விதமான பிரிண்ட் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்க.
சூப்பர்மா. ஓகே, சம்மருக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போய் ஈஸி விற்று போயிடும்.
ஈஸியா வித்து போகும்ண்ணா. ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு கலர், ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொரு பேட்டர்ன்ல நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கண்ணா.
சூப்பர்மா. எல்லாம் சூர்யா டெக்ஸ்ல தான்.
நம்ம சூர்யா டெக்ஸ்ல தானே இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கிடைக்குது. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு இந்த ஃப்ளவர்லாம்.
சூப்பர்மா.
இந்த மாதிரி சாரிலாம் இந்த சம்மருக்கு நீங்க உடுத்துனீங்க அப்படின்னா அவ்வளவு கியூட்டா இருக்கும். வியாபாரிகளுக்கு இது ரொம்பவே நல்ல வாய்ப்புண்ணா.
நல்ல வாய்ப்பு, அரிய வாய்ப்பு,
வெறும் ஐயாயிரத்துக்கு இந்த மாதிரி சாரி கலெக்ஷன் அள்ளிட்டு போய் நீங்க அங்க வியாபாரத்தை ஓஹோன்னு தொடங்கலாம்ண்ணா.
நல்ல லாபம்.
நல்ல லாபத்தை எடுக்கலாம்.
சூப்பர்மா.
வெறும் நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் வந்து யார் கொடுப்பா?
சூர்யா டெக்ஸ் வரலாம், நம்பி வரலாம்.
சூர்யா டெக்ஸ் வாங்க, நம்பி வாங்கண்ணா, நம்பி வந்து அள்ளிக்கிட்டு போங்கண்ணா.
ஓகே,
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சாஃப்ட் குளு குளு போனை பத்தி தானே பார்க்க போறோம்.
சூப்பர்மா. இது புது மாடலாக இருக்கும்.
இது புது மாடல்னா. இதுல பாருங்க வெரைட்டி ஆஃப் பேட்டர்ன்ல வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
பா கலர் கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க சேலை.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு தானா. ஃபுல்லா சாரி முழுவதுமே இதே பேட்டர்ன்ல தான் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
பா
இதே மாதிரி இல்ல, ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைன்ல நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
இது நிறைய இருக்கு.
நிறைய இருக்குண்ணா. வித் பாக்ஸோட நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வித்து பாக்ஸோட ரேட் எவ்வளோமா?
பிரைஸ் வந்து வெறும் நூத்தி இருபத்தி ஒன்பது ரூபா தானா.
One twenty nine only.
One twenty nine only with பாக்ஸோட இந்த குழு குழு பூனை யாரு கொடுப்பா?
நம்ம சூர்யா டெக்ஸ் வரலாம்.
நம்ம சூர்யா டெக்ஸ் வந்து இந்த சாப்பிட்டு குழு குழு பூனை தான் அள்ளிக்கிட்டு போங்கண்ணா.
சூப்பர்மா. அதுவும் வெயிலுக்கு ஏற்ற மாதிரி பாருங்க, புது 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 மாடல்ல
வெயிலுக்கு ஏத்த மாதிரி. ஆமா, ஒவ்வொரு collection light colour, heavy colour எல்லாமே இருக்கு. யாரு வேணாலும் கட்டலாம். கலரா இருக்கிறவங்க, கலர் கருப்பா இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த சாரீஸ் வந்து சூட் ஆகும்.
கொண்டு போய் வச்சா படபடன்னு வித்து போயிடும்.
கடகடன்னு விற்கும்ண்ணா எல்லாமே.
சூப்பர்மா
இங்க பாருங்க, பார்டர் பாருங்க எவ்வளவு கியூட்டா கொடுத்துருக்காங்க. சாரிக்கு ஆப்போசிட்ல இருக்கு.
சூப்பர். ஆனால் கலெக்ஷன் அப்போ மாறிக்கிட்டே இருக்குமா?
ஆமாண்ணா, எல்லா கலெக்ஷனுமே மாறிக்கிட்டே இருக்கும்ண்ணா. இதே கலெக்ஷன் இல்ல, இன்னும் அடுத்து பாத்தீங்கன்னா வேற வேற கலெக்ஷன்ல வந்துடும்.
டெய்லி அப்டேட்டு
டெய்லி அப்டேட்னா உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வந்து நீங்க செலக்ட் பண்ணி எடுக்கலாம். நான் கலர்ஸ்ல இருந்து டிசைன்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
வித்துட்டு வித்துட்டு மறுபடியும் வரலாம். சூப்பர்மா. நெக்ஸ்ட் போகலாமா?
அடுத்து பார்க்கலாம். ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சம்மர் காட்டன் தானா.
சம்மர் காட்டன்
வெறும் நூத்தி அறுபது ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல இந்த சம்மர் காட்டனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வெறும் நூற்றி அறுபதுண்ணா.
வெறும் நூத்தி அறுபது ரூபா வித் பிளவுஸோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்கண்ணா.
பா அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
சாரி செம்ம கலெக்ஷன் சூப்பரா இருக்கும். இதுல வந்து கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டியா இருக்குது நம்ம கிட்ட.
சரி, இந்த சாயம் போகிறது சுருங்குறது அந்த மாதிரி
அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாதுண்ணா. இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சூப்பர், எல்லாமே இது தயாரிப்பு தான்.
நல்லா மில் தயாரிப்பு தான். சூப்பர்மா. சாம்பிள் காட்டுங்க.
சாம்பிள் பீஸ் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி கலர் டிசைன்ஸ் எல்லாமே இன்னைக்கு மட்டும் இல்லைன்னா ரெகுலரா அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளுமே புதுசு புதுசா ஒவ்வொரு நாளுமே அப்டேட் ஆகிக்கிட்டு இருக்கும்.
புதுசு புதுசா.
ஆனா இப்ப சொல்ற என்ன பிரைஸ் சொன்னோம்னா அதே பிரைஸ் தானா, ரேட்டு மாறாது.
ஓ ரேட்டு மாறாது.
ஆனா கலெக்ஷனோட கலெக்ஷன் கலர்ஸ் அந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கும்.
ஓ அது மாறிட்டே இருக்கு, ரேட்டு மாறாது. சூப்பர் சூப்பர்மா.
அறுபது ரூபா மட்டும்தான்.
பா
இங்க பாருங்க ஏகப்பட்ட கலெக்ஷன்ல இருக்குன்னு பாருங்க.
சூப்பர்மா.
இந்த சம்மருக்கு ஏத்த மாதிரி இந்த மாதிரி காட்டன் புடவை வந்து எங்கேயுமே கிடைக்காது.
இப்போ கொண்டு போனால் டீச்சர் ஆஃபீஸ் ஸ்டாஃப் நிறைய எடுத்துக்குவாங்க.
ஆமா கண்டிப்பா இந்த மாதிரி கலெக்ஷன் தானே இப்ப எல்லா டீச்சர்ஸ் அந்த ஸ்டாஃப் எல்லாம் எல்லாமே எடுத்துக்கிட்டு போறாங்க.
நான் உங்களுக்கு கட்டுறாங்க. சூப்பர்மா, சூப்பர். வெறும் நூற்றி அறுபது.
வெறும் நூத்தி அறுபது ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன் வேற எங்கேயுமே கிடைக்காது. நம்ம சூர்யா டெக்ஸ்ல மட்டும் தான் கிடைக்கும்.
ஓகேம்மா. Full and full pure wholesale மட்டும்தான்.
ஃபோர் ஹோல்சேல் மட்டும்தான்.
ஓகேம்மா.
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரோசா பூனம் தானா?
ஓ, ரோசா பழம் புது மாடலா?
ஆமாண்ணா, புது மாடல் வித் பிளவுஸோட வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு.
வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு தானே. கலரை பாருங்க, டபுள் கலர் சைட்ல வந்துகிட்டு இருக்கு.
பா, பார்த்த லுக்காக இருக்கு.
ஃபிளவரை பாருங்க, செம்ம லுக்ல வரும்.
சூப்பர்மா.
இந்த கலர் மட்டும் இல்லைன்னா இங்க பாருங்க, ஒவ்வொரு கலெக்ஷனுமே சேம் அதே மாதிரி தானே இருக்கும்.
இப்போ நிறைய இருக்குதுல்ல.
இதுலயே கலெக்ஷன் நிறைய இருக்குது. நான் வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு வித் பிளவுஸோடவே நீங்க இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் எடுத்துட்டு போகலாம்.
வித்து ப்ளஸ் வர நல்ல ரேட்டுக்கு வித்து போடலாமா?
நல்ல ரேட்டுக்கு வித்துட்டு போகலாம்னா நீங்க நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துட்டு போய் இங்க முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தாராளமா இந்த சாரீஸ் எல்லாம் நீங்க சேல்ஸ் பண்ணலாம்.
இப்போ அருமையான லாபம். இதோட என்ன வேணும்?
வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்க முதலீடு போட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா போதும்னா இங்க சொந்த ஒரு கடையே ஓபன் பண்ணலாம்னா.
வீட்டில் இருக்கிற லேடிஸு
வீட்டுல இருக்க லேடிஸ்லாம் ஓன் நீங்க வீட்ல இருந்தே ஏதாச்சும் ஜாப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம சூர்யா டெக்ஸை கான்டாக்ட் பண்ணி முதலீடா ஒரு ஐயாயிரம் செலவு பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை நீங்களே வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
நிறைய பேர் மாற்றுத்திறனாளி நிறைய இருக்காங்க, அவங்க பண்ணலாம்.
ஆமா, நான் கண்டிப்பா இங்க வந்து ஆன்லைன் சர்வீஸும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ, நேரில் வர முடியலனா
ஆன்லைன்லயே நீங்க கலெக்ஷனை பார்த்து எடுத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு அது சப்போர்ட் ஆகல அப்படின்னா நேரா நீங்க கடைக்கு விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை நீங்க இங்க வந்து அள்ளிக்கிட்டு போகலாம் தான். இந்த மாதிரி ஒரே ஒரு கால் பண்ணா போதும்னா நம்ம சூர்யா டெக்ஸ் உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, ஈரோடு வந்துட்டு ஒரு கால் பண்ணால் போதும், நம்பி வரலாம் ஈரோட்டுக்கு.
நம்பி வாங்க, நம்ம சூர்யா டெக்ஸ்ல அள்ளிக்கிட்டு போங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க. நெக்ஸ்ட்டுங்க
அண்ணா, இந்த சாஃப்ட் பூனத்தை தானே அடுத்து நம்ம பார்க்க போறோம். வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வித் பிளவுஸோட நமக்கு இந்த சம்மர் டயத்துல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சாப்பிட்டு போனுங்க.
சாஃப்ட் பூனம்னா இது வந்து பாக்ஸோடவும் நமக்கு கியூட்டா பேக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
பா, நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்க மாட்டேங்குமா?
நல்ல வெயிட்லெஸ்னா இந்த சம்மருக்கு ஏத்த மாதிரி இந்த சாரீஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதோட கலெக்ஷனை பாருங்க, ஃபிளவர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தானா.
சூப்பர்மா.
கலெக்ஷன்லாம் ஏகப்பட்டது இருக்கு.
ஓகேம்மா.
இந்த மாதிரி பாக்ஸோடவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ஒன் நூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டுமே.
வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். இதை எடுத்துட்டு போய் நீங்க அப்படியே சேல் பண்ணிக்கலாம்.
நல்ல லாபம் ஏமா?
முன்னூத்தம்பது ரூபா நானூறு ரூபா அந்த மாதிரி நீங்க போட்டு நீங்க சேல் பண்ணிக்கலாம்.
சூப்பர்மா. பரவாயில்ல, வியாபாரத்தில் லோன் சொல்லி கொடுத்துருவீங்களா எப்படி வியாபாரம் பண்ணுறது?
ஆமா, இங்க வந்து எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. எந்த மாதிரி பிரைஸ் போட்டு நீங்க விற்கலாம் அப்படிங்கிறது எல்லாருமே வியாபாரிகளுக்கு இவங்களே சொல்லி கொடுக்குறாங்க. இதான் நீ ஆமா பெஸ்ட்.
நேரில் வரது பெஸ்ட்டு. ஏமா
நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நீங்க வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம சூர்யா டெக்ஸுக்கு வந்தாவே போதும். இவங்களே உங்களுக்கு எல்லா இதுவுமே சொல்லி கொடுத்துருவாங்க.
நேரில் விசிட் பண்ணணும்,
ஆமா, நேர்ல வந்து விசிட் பண்ணீங்கன்னா போதும். இதோட கலெக்ஷன் வெரைட்டி எல்லாமே அவங்களே காமிச்சிருவாங்க.
பார்த்து பல்காக அள்ளிட்டு போகலாம்.
பல்கா அள்ளிட்டு போகலாம். வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த வித் பிளவுஸோட அந்த ஃபோனும் சரி வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
அடுத்து பார்க்கலாம். அண்ணா, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மலாய் கிரேப் சாரி தானா?
மலாய் கிரேப்பு
ஆமா, வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நமக்கு வித் பிளவுஸோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சேர அட்டகாசமாக இருக்கு பாருங்க. போ,
சேரா கலெக்ஷனை பாரு. சாரிக்கா நீ எடுத்துட்டு போயிட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தாராளமா வெளியில விற்கலாம்.
நல்ல ரேட் ஏமா?
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்ண்ணா.
சூப்பர்மா.
மினிமம் பர்ச்சேஸ் வெறும் ஐயாயிரம் இருந்தா போதும்னா வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே நீங்க அள்ளிக்கிட்டு போகலாம். நம்ம ஆமாண்ணா, ஞாயிற்றுக்கிழமை எல்லா நாளுமே நம்ம கடை இருக்குது.
ஓகேம்மா, ஞாயிற்றுக்கிழமை கேட்டிருக்கு.
எல்லாமே சாம்பிள் பீஸ் தான். நான் ரெகுலரா வந்து கலெக்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும்னா ஆனா பிரைஸ் மாறாது.
ஓ
ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான பேட்டர்ன் ஒவ்வொரு கலர்ல நமக்கு வந்து கலெக்ஷன் குவிஞ்சுக்கிட்டே இருக்குண்ணா.
ஓகேம்மா.
ஸோ இதை கடைன்னு கூட சொல்லக்கூடாது, கடல்னா சொல்லணும். அவ்வளோ அளவு நமக்கு sarees கலெக்ஷன் வந்து இங்க இருக்குது.
போ, ஜவுளி கடல் மாதிரி.
ஆமாண்ணா,
ஆனால் சூர்யா டெக்ஸ் வரணும்,
சூர்யா டெக்ஸ் வந்தீங்கன்னாவே போதும், அவங்களே உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே காமிப்பாங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன் எடுக்கிறதா இல்லை அதை எடுக்கிறதான்னு உங்களுக்கே கன்ஃபியூஷன் ஆகும்ண்ணா. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன் வந்து இங்கே கூஞ்சி கிடக்கு.
நம்பி வரலாம்.
நம்பி வாங்க நம்ம சூர்யா டெக்ஸுக்கு, அள்ளிக்கிட்டு போங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
அடுத்து பார்க்கலாம். ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரசகுல்லா கிரேப் தானா?
ஓ, ரசகுல்லா கிரேப்பு
ஆமாண்ணா, வெறும் இருநூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு வித் பிளவுஸோட நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ டூ ஒன் ஃபைவ் ஒன்லி.
ஆமாண்ணா, இது வந்து பாக்ஸோடவும் நமக்கு கியூட்டா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பேட்டர்னும் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு.
பா சேலை ஃபுல்லாக டிசைன்.
இது வந்து பெஸ்டா இருக்கும்ண்ணா. இதோட குவாலிட்டி எல்லாமே அவ்வளவு. ஆமா, சேலை ஃபுல்லாவே இந்த ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க.
சூப்பர்மா. சாம்பிள் காட்டுறீங்களா?
சாம்பிள்லாம் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு.
கிராண்டாக இருக்குமா?
இந்த மாதிரி சாரி கலெக்ஷன் வேற எங்கேயுமே கிடைக்காதுன்னா நம்ம சூர்யா டெக்ஸ் வாங்க. எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு பாருங்க.
சூப்பர்.
பாக்ஸ் போட்டு கொடுக்குறாங்க.
வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன் நிறைய பார்க்கலாமா?
நிறைய பார்க்கலாம்ண்ணா. உங்களுக்கு வேண்டிய கலெக்ஷன் எல்லாத்தையுமே இங்க வந்து அள்ளிக்கிட்டு போங்கண்ணா. இந்த சம்மருக்கு ஏத்த மாதிரி இந்த கலெக்ஷன் எல்லாமே இருக்கும்.
சூப்பர்மா. ஆனால் செட் வைஸ் கிடையாது, எல்லாம் கலந்து எடுத்துக்கலாம்.
கலந்து எடுத்துக்கலாம்ண்ணா. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா அதை வந்து நீங்க எடுத்துக்கலாம். இதுதான் எடுக்கணும் அப்படின்னு யாரும் கம்பல்லாம் பண்ண மாட்டாங்க.
இதில் ரெண்டு அதில் ரெண்டு கலந்து. ஓகேம்மா,
உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை செலக்ட் பண்ணி நீங்க அள்ளிக்கிட்டு போகலாம். ஆனா மினிமம் பர்ச்சேஸ் வந்து ஐயாயிரம் இருக்கணும்.
சூப்பர்மா. ஓகேம்மா, நெக்ஸ்ட் போகலாமா?
அடுத்து பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டுங்க
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா இந்த செல்ஃப் காட்டன் தானே. நம்ம சம்மருக்கு ஏத்த மாதிரி இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. வெறும் நூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தானா. வித் பிளவுஸோட நமக்கு கொடுக்குறாங்க.
வித்து ப்ளவுஸோட.
ஆமா, வித் பிளவுஸோட இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சம்மர் டயத்துல நீங்க நல்ல சாரீஸ் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னாவே போதும், இந்த சாரிக்கு வாங்க.
இப்போ அட்டகாசமாக இருக்கு பாருங்க. நூற்றி ஐம்பது வரைக்கும் காட்டன் சரிம்மா.
அட்டை.
என்ன கெட்டு போச்சு?
ஆமா, இதோட கலெக்ஷன்லாம் பாக்குறீங்களா?
கலெக்ஷன் காட்டுங்க.
இங்க பாருங்க, இந்த கலெக்ஷன்லாம் இப்படி இருக்கு. இது வித் கவர் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
ஓ, கவர் பேக்கிங்கோட வந்துருமா?
ஸோ நான் இப்ப காமிக்கிறதுக்காக தான் நான் இப்படி ஓபன் பண்ணி வச்சிருக்கேன்.
சூப்பர்மா.
ஸோ இதுல கலெக்ஷன் பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து ஒவ்வொரு கலெக்ஷனும் ஒவ்வொரு விதமான பேட்டர்ன்ல நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஒன் எயிட்டி ஃபைவ் ஒன்லி.
வெறும் நூத்தி எண்பத்தஞ்சு ரூபா இருந்துச்சுன்னா போதும்னா நல்ல கலெக்ஷனை எடுத்துட்டு போகலாம். இந்த சம்மர் டயத்துக்கு இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் நல்லா சேல் ஆகும்னா உங்களுக்கு பிடிச்சவங்க எடுத்துட்டு போய் நீங்க வந்து இது வியாபாரம் பண்ணலாம்.
ஓ, பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
பிடிச்ச மாதிரியே எடுத்துக்கலாம்.
சூப்பர்மா. அது சம்மர் சீசன் எப்படி கொண்ட கொண்டு போனால் விற்று போயிடும்.
ஆஹ் இந்த சம்மர் சீசனுக்கு இந்த மாதிரி சாரீஸ் தானே எல்லா இடத்துலயும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
அதனால கொண்டு போனால் விற்று போயிடும்.
கொண்டு போனாவே எல்லாம் காத்தா பறந்து போயிடும்.
சூப்பர்மா.
அந்த அளவுக்கு இந்த கலெக்ஷன் இருக்கும். சாரியோட குவாலிட்டி அது.
ஃபர்ஸ்ட் டைம் நிறுவனம், ரெண்டாவது டைம் ஆன்லைன் புக் பண்ணிக்கலாம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைமா நீங்க வந்து கடையை விசிட் பண்ணி பாருங்க.
சூப்பர்மா.
நான் சூர்யா டெக்ஸை நம்பிக்கை வரும் கண்டிப்பா.
ஓகே, அவங்களுக்கு நம்பிக்கை வரும். ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
அடுத்து பார்க்கலாம். அண்ணா அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சீரியல் கட்டன் தானா.
சூப்பர்மா, கிராண்டாக இருக்கு பாருங்க.
சூப்பரா இருக்கு. வெறும் இருநூத்தி பத்து ரூபாய்க்கு வித் பிளவுஸோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா பார்டருக்கு மேட்சிங்காவே நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
செமையாக இருக்கு. ஒரு ட்ரெண்டிங் மாடலு.
ஆமா, ட்ரெண்டிங் மாடல். முந்தியும் பார்டரும் ஒரே சேம் கலர்ல இருக்கும். தென் வந்து புடவை உள்ள வந்து வேற கலர்ல இருக்கும்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா அவ்வளவு அழகா இருக்கும் அந்த கியூட்டா அந்த புடவை.
ஓகேம்மா, சாம்பிள் காட்டுங்க.
இதோட சாம்பிள்லாம் காட்டுறேன் பாருங்க. ஸோ பாருங்க, எல்லா கலெக்ஷனுமே இருக்கு.
வெறும் இரநூத்தி பத்து தான்.
வெறும் இருநூத்தி பத்து ரூபாய்க்கு இந்த சீரியல் காட்டன் வந்து வேற எங்கேயும் கிடைக்காது. நம்ம சூர்யா டெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும்.
சூப்பர்மா.
இந்த மாதிரி சம்மர் டயத்துல இந்த மாதிரி காட்டன் உடுத்துறது ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதனாலேயே இதை விரும்பி எல்லாரும் வாங்குவாங்க.
ஓ,
இந்த மாதிரி கலெக்ஷன் அள்ளிக்கிட்டு போனாவே போதும், உங்களுடைய சேல்ஸ் வந்து அவ்வளவு பிரம்மாண்டமா போய்கிட்டே இருக்கும்.
சம்மர் சீசன் நல்லா லாபம் பார்க்கலாம்.
நல்ல லாபம் பார்க்கலாம்.
ஓகேம்மா.
இந்த மாதிரி கலெக்ஷன் எடுத்துட்டு போங்க. இதுல பிரிண்டோட நல்ல கலர்ஸ் எல்லாமே நிறைய வந்துட்டு இருக்கு.
இத்தனை காட்டிசன் வேணும்னா சூர்யா டெக்ஸ் தான்.
சூர்யா டெக்ஸ் மட்டும் வந்தா போதும், பிரைஸ் மட்டும் மாறாது. டிசைன்ஸ் கலெக்ஷன் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கும். ஆனா வெறும் இருநூத்தி பத்து ரூபாய்க்கு ரெகுலர் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும் நான் ஒவ்வொரு கலெக்ஷனுமே.
வெறும் இரநூத்தி பத்து.
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பட்டர் சில்க் சாரி தானா, வெறும் இருநூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
பக் வெறும் இரநூத்தி பாஞ்சு ரூபா.
வெறும் இருநூத்தி பதினஞ்சு ரூபா தானா. கலர்ஸை பாருங்க, பேட்டர்னை பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலர்ஸ் வந்திருக்குண்ணா.
பா ஜாலர் ஒர்க் வச்சு. ஓகேம்மா.
ஸோ இந்த பேட்டர்ன்லயே பாருங்க எத்தனை வகையான கலர்ஸ் இருக்குன்னு.
டூ ஒன் ஃபைவ் தான்.
டூ ஒன் ஃபைவ் தானா.
சூப்பர்மா.
இங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்க ஒரே ஒருவேளை ஒரு ஆஃபீஸ் ஒர்க் உமனா இருக்கீங்க அப்படின்னா சேல் சேல்ஸ் கூட பண்ணலாம். இந்த மாதிரி உங்க ஹேண்ட்பேக்ல இந்த மாதிரி ஒரு நாலு சாரியாச்சும் எடுத்து வச்சுட்டு போனீங்கன்னா அங்கே போய் சேல்ஸ் பண்ணலாம் கண்டிப்பா.
ஓ, அவங்களுக்கு நல்ல லாபம்.
ஆமா, லாபம். இப்போ இருநூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் இங்க நானூறுவான்னு கூட நீங்க சேல்ஸ் பண்ணலாம்.
என்ன கெட்டு போச்சு?
ஆமா, ஹோல்சேல்ல நீங்க எடுத்துட்டு போயிட்டு அங்கே உங்களுக்கு ஒரு நூறுரூவா அதிகமா போட்டு கூட இந்த இதை சேல்ஸ் பண்ணலாம்.
சூப்பர்மா.
கண்டிப்பா எடுத்துட்டு போகலாம்.
பா சூப்பர் வாய்ப்பு. சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு சைடு பிஸ்னஸ் யூஸ் ஆகும்.
கண்டிப்பா. இங்க பாருங்க, கலர்ஸை பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு.
சூப்பர்மா. நல்லா ட்ரெண்டிங் மாடல் தான்.
எல்லாமே ட்ரெண்டிங் மாடல் தான். நான் இப்போ வந்து நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் அன்னன்னைக்கு நான் அப்டேட் ஆகுற கலெக்ஷனை தானே இப்போ காமிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆமா, சூர்யா டெக்ஸ்ல எப்பவுமே ப்ரைஸ் மாறாது.
ஈரோடு ஸ்ரீ சூர்யா டெக்ஸ்.
தென் வந்து கலெக்ஷன் எல்லாமே அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும்.
புது புது மாடல் எடுத்துக்கலாம்.
புது புது மாடலாவே இருக்கும். நீங்க வந்தீங்கன்னா போதும், கலெக்ஷன் எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டுமா
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா இந்த முகுந்தா சில்க் சாரி தானா, வெறும் இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பட்டு சாரி மாதிரியே அவுட்டா இருக்கு பாருங்க. அந்த பிரிண்டட் டிசைன் செம்ம கியூட்டான பார்டர்னா.
பார்டர் பாருங்க, அழகா இருக்கு.
இந்த மாதிரி பார்டர் கலெக்ஷன் வந்து வேற எந்த சாரிலையுமே வரையாது, நம்ம முகுந்தா சில்க் சாரியில மட்டும்தான் கிடைக்கும்.
பேர் முகுந்தா சில்க்கு.
ஆமா, முகுந்தா சில்க்னா வெறும் இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதோட கலர் வெரைட்டியை பாக்குறீங்களா?
காட்டுங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே எடுக்கிற மாதிரி இருக்குமா?
ஆமாண்ணா. சோ இதை பாருங்க, இதுல வெரைட்டியா கலர் வரும் பாருங்க. ரெட் கலர்ல இருக்கு, கிரீன் கலர்ல இருக்கு.
ஓகேம்மா.
சோ ஏகப்பட்ட கலர்ல ஏகப்பட்ட பேட்டர்ன் வைஸ்ல இருக்கு பாருங்க. இந்த பேட்டர்னை பாருங்க, கோலங்கள் சீரியல்ல வர மாதிரியே இருக்குல்ல சாரீஸ்.
சூப்பர்மா. ஓ, எல்லாம் சீரியல் சரின்னு சொல்லலாம்.
ஆமா, கண்டிப்பா எல்லா சீரியல்லுமே இந்த மாதிரி சாரீஸை தான் கட்டிக்கிட்டு இருக்காங்களே.
கொண்டு போய் டெய்லி ஒரு சாரி கட்டிக்கலாம்.
கண்டிப்பா கட்டிக்கலாம்ண்ணா. இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துட்டு போய் நீங்க மினிமம் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கண்டிப்பா சேல் பண்ணலாம்.
அப்பா, அருமையான லாபம்.
ஆஹ் மினிமம் ஐயாயிரம் இருந்தா போதும். எடுத்துட்டு வந்துட்டு இங்க ஹோல்சேல்ல மொத்தமா அள்ளிக்கிட்டு போய் உங்களுடைய ஓன் பிசினஸ் நீங்களே ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸ்ரீ சூர்யா டெக்ஸ்ல.
நம்ம சூர்யா டெக்ஸ்ல மட்டும்தான்.
சூப்பர்மா, நம்பி வரலாம்.
நம்பி வாங்க, அள்ளிக்கிட்டு போங்க.
ஓகேம்மா. நெக்ஸ்ட்டுங்க.
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மவுஸ் சாரி தானா, வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகேம்மா.
ஸோ இதுல பார்டரோட டிசைன் பாத்தீங்கன்னா த்ரீ டி பேட்டர்ன் டிசைன்ல நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கிராண்டாக இருக்கு பாருங்க.
ஸோ இதோட கிராண்ட் கலெக்ஷனை பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. பார்டரை பாருங்க, தென் வந்து இதோட பேட்டர்னை பாருங்க, கலர்ஸை பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சூப்பர்மா. சாம்பிள் காட்டுங்க.
இதோட கலெக்ஷன்லாம் பாருங்கண்ணா. ஆஃபீஸ் ஒர்க் போறவங்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு போவீங்க.
ட்ரெண்டிங் மாடல் மாடலாம்.
எல்லாமே ட்ரெண்டிங் மாடல். நீங்க சேல்ஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சூர்யா டெக்ஸ்க்கு வந்து மினிமம் பர்ச்சேஸா ஒரு ஐயாயிரம் செலவு பண்ணா போதும். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷனை வந்து அள்ளிக்கிட்டு போகலாம்.
நல்லா ட்ரெண்டிங் மாடல் தான்.
எல்லாமே ட்ரெண்டிங் மாடல் தான்.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
அடுத்து பார்க்கலாம்.
அண்ணா அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பிளைன் ப்ரோசோ தானா. வெறும் முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நமக்கு கோல்டு சருகையோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ சார் அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
சாரி செம்ம கலெக்ஷனா இருக்கு பாருங்கன்னா. பிளவுஸ் ஃபுல்லாமே பிரிண்டட் ஒர்க்கு தானா.
இப்போ ப்ளவுஸும் அட்டகாசமாக இருக்குது. செம
ஆமா, பிளவுஸும் அட்டகாசமா இருக்கும். சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி பிளைனா தான் கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸ் வந்து ஆறு கலர்ஸ் வருதுன்னா நீங்க ஆறு ம் கலர் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்ல அப்படியே எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம்ண்ணா.
அருமையாக இருக்குது. ஓ, ஆறு கலர்ஸ். ஓகே ஓகேம்மா. இது இதில் கலர்ஸுங்களா இதெல்லாம்?
ஆமாண்ணா, இதுல இருக்கிற கலெக்ஷன் தான்.
சூப்பராக இருக்குது பாருங்க சேரீலாம்.
ஆனா அதுலயே பாருங்க இன்னொரு கலெக்ஷன் கிரஸ் கிளாத்லயே இது ஸ்டோன் ஒர்க்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒர்க்கர்ஸ் வந்துரும்.
ஓ, பிளைன்லேயே ஸ்டோன் வச்ச மாதிரி
ஆமா, வெறும் முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தானா.
க்ரஸ் மாடல்
ஆமா, கிரஸ் மாடல்னா சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒர்க் டிசைன்ஸ் கொடுத்துருவாங்க.
த்ரீ செவன்ட்டி ஃபைவ் தான்.
ஆமா, முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வித் பிளவுஸ்ல பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் தான்.
இப்போ அருமையாக இருக்குது சேலை.
இதுலயும் கலர்ஸ் எல்லாமே இருக்குண்ணா. ஆறு கலர்ஸ்ட்ட கொடுக்குறாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணுமோ அது எல்லாமே நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்ல மொத்தமா அப்படியே எடுக்கிறதாலும் எடுத்துக்கலாம்ண்ணா.
இதான் சாம்பிள் கலர்ஸ் எல்லாம்
எல்லாமே சாம்பிள் தான் இங்க இருக்கிறதெல்லாம்.
சூப்பர்மா. நான் சூர்யா டெக்ஸ் வரணும்
ரெகுலர் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கணுமா. ஒவ்வொரு கலெக்ஷனும் ஒவ்வொரு கலர் எல்லாமே ரெகுலர் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனா பிரைஸ் மட்டும் சேஞ்ச் ஆகாது நம்ம சூர்யா டெக்ஸ்ல.
நம்ம சூர்யா டெக்ஸில். ஓகே,
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் லெனின் காட்டன் தானே. வெறும் முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
முந்நூற்றி எழுபத்தஞ்சு தானா?
வெறும் முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
பா அட்டகாசமாக இருக்குது.
ஸோ பாருங்க, ஒவ்வொரு பேட்டர்னும் ஒவ்வொரு கலர்ல இருக்கு. ஒரு பேட்டர்னுக்கு ஒரு கலர் தானே இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க மொத்தம்.
ஓ, இது பேட்டர்ன் ஒரு கலர் தான், டிமாண்டான சாரி.
ஆமா ஆமா, டிமாண்டான சரி தானே. எழுபத்தஞ்சு வெரைட்டி ஆஃப் டிசைன்ல வந்து இவங்க நமக்கு கொடுக்குறாங்க.
இப்போ எழுபத்தஞ்சு டிசைன்.
எழுபத்தஞ்சு டிசைன்னா ஒரு கலர்ல எல்லா டிசைனும் வராது. டிசைனுக்கு ஏத்த மாதிரி நமக்கு கலர்ஸும் வேரியேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும்ண்ணா.
சூப்பர்மா. சாம்பிள் காட்டுங்க.
சாம்பிள் பீஸ்லாம் பாருங்க, இங்க பாருங்க ஒவ்வொரு பேட்டர்னும் ஒவ்வொரு அழகா இருக்கு பாருங்க.
பா அட்டகாசமாக இருக்குது.
ஃப்ளவர் பேட்டர்ன் ம் எல்லாமே ஸ்டோரூம் கலெக்ஷன் தான்.
இல்லை ஷோரூம் கலெக்ஷனு.
லீஃபு.
ஓகேம்மா.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேற எங்கேயும் கிடைக்காது, நம்ம சூர்யா டெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும்.
இப்போ அது ட்ரெண்டிங் மாடல்.
மினிமம் பர்ச்சேசிங், ஆமா ட்ரெண்டிங் மாடல்னா மினிமம் பர்ச்சேசிங் பாத்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் தான்.
வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்கு.
ஆமா, எல்லாமே இருக்குண்ணா.
வீடியோ
வெறும் முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீஸ் கலெக்ஷன் வந்து வேற எங்கேயுமே கிடைக்காதுன்னா நம்ம எல்லா இடத்துலயுமே அவைலபிளா இருக்குண்ணா.
வெளிநாடு அனுப்புறீங்களா? ஃபாரின்லாம்
அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப்ல கூட ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம், கலெக்ஷன் வாங்கிக்கலாம். நீங்க பெஸ்ட்னு பாத்தீங்கன்னா நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாத்தீங்கன்னாவே போதும். ஏன்னா இது ரெகுலர் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கு. இப்ப நான் காமிக்கிற கலெக்ஷன் நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது, ஏன்னா அடுத்த கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும்.
புதுசு புதுசாக
புதுசு புதுசா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலெக்ஷன் வந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கு புது கலெக்ஷன்லாம் வேணும்னா நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க.
சூர்யா டெக்ஸ்.
சூர்யா டெக்ஸ்.
ஓகே, நெக்ஸ்ட்டுமா.
அண்ணா அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சாஃப்ட் சில்க்லயே ஆல் சில்க் சாரி தானா.
ஓகேம்மா.
சாரி ஃபுல்லாவே இந்த ஒர்க் உங்களுக்கு கம்ப்ளீட்டா வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் நான் ஃபுத்து ம் பட்டு சாரி மாதிரி லுக்கா இருக்கும்னா வெறும் முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நல்லா பட்டு சாரி மாதிரி லுக்கா த்ரீ செவன்ட்டி ஃபைவ் தான்.
வெறும் த்ரீ செவன்டி ஃபைவ் தானா. நீங்க அள்ளிக்கிட்டு போய் அங்க வியாபாரத்தை தொடங்கலாம்னா.
இப்போ இப்போ மூர்த்தி சீசன் வேறு போயிட்டுருக்கு.
ஆமா, முகூர்த்த சீசனுக்கு இந்த மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்லாம் எல்லாருமே எடுப்பாங்கண்ணா.
ஓ, உரம்பரைக்கு வச்சு கொடுக்குறதுக்கு விசேஷத்துக்கு
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க ஒரு தாம்பளத்தட்டு அந்த மாதிரி கொண்டுட்டு போறீங்கன்னா இந்த மாதிரி சாரி கலெக்ஷன் எடுத்துட்டு போனாவே போதும். இதோட கலர் வகையெல்லாம் பாத்தீங்கன்னாவே நிறைய இருக்குண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட்டில் காட்டுங்க.
சோ இந்த இது மட்டும் இல்லாம இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. ஒரிஜினல் பட்டு புடவை மாதிரி இருக்கு பாத்தீங்களா. எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்குமே நம்ம ஹோல்சேல் ரேட்லயே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னா.
ஓகே.
ஓகேம்மா.
நீங்க வந்தீங்கன்னாவே போதும், எல்லா சுப முகூர்த்த தினங்களுக்கும் வந்து நீங்க அள்ளிக்கிட்டு போகலாம்.
சூப்பர்மா. கலர்ஸ் டிசைன் பாருங்க, வெரைட்டி ஆஃப் கலர்ஸ்.
ஆ பட்டு சாரிக்கு எந்த மாதிரி கலர் டிசைன்லாம் கொடுத்துருக்காங்களோ அதே சேம்ல இங்க பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்ட் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
பா கலெக்ஷன் பார்த்தா எடுக்குன்னு தோணுதுமா.
எவ்வளோ எல்லாமே எடுக்கலாம்னு தோணும்னா அவ்வளோ கியூட்டா இருக்கு. இங்க பாருங்க, அந்த எல்லோ சாரிக்கு கிரீன் பார்டர்.
பா லேடிஸ் பார்த்தா விடவே மாட்டாங்க சேலையெல்லாம்.
ஆ எவ்வளோ கியூட்டா இருக்குன்னு.
ஓகேம்மா. கிராண்டாக இருக்கு.
இந்த டிசைன்லாம் பாத்தீங்கன்னாவே எல்லாருமே பார்க்கும்போது ஒரிஜினல் பட்டு சாரின்னு தான் நினைப்பாங்க. ஆனா இது வந்து சில்க் saree, வெறும் சாஃப்ட் சில்க் saree with பிளவுஸோட வெறும் முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
அந்த அளவுக்கு silk saree அந்த அள்ளிக்கிட்டு போலாமா?
அள்ளிக்கிட்டு போகலாம்னா. இதுல பாருங்க கலர்ஸ் பாருங்க, எவ்வளவு கியூட்டா எத்தனை வகையான கலர்ஸ் இருக்குன்னு.
சூப்பர்மா. நெக்ஸ்ட் போகலாமா?
அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஜரிகை பாருங்க, சில்வர் டிசைன்லயே நமக்கு ஃபேன்சி கலர்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு வகையான கலர்ஸ்ல இருக்குன்னு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த saree ஃபுல்லாவே இந்த ஒர்க் கொடுத்துருப்பாங்கண்ணா, ஒரு இடத்துலயும் மிஸ் ஆகாது.
ஓகேம்மா. பா ட்ரெண்டிங் மாடலு.
இதுல கலெக்ஷனை பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. நம்ம சூர்யா டெக்ஸ் நிறைய எடுத்துக்கலாம்னா.
ரம்ஜான் வந்தால் நிறைய எடுப்பாங்க.
இப்ப ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்க saree collection எல்லாமே இன்ஸ்டாகிராம் சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் இந்த sarees தானே இப்ப வந்து ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு.
இப்போ நிறைய கட்டிக்கிறாங்க இதெல்லாம்.
எல்லாருமே இதெல்லாம் கட்டி ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சூப்பர்மா. அந்த மாதிரி சேலை சூரிய டெக்ஸ்ல தான் போகுது.
ஆமா, நம்ம சூர்யா டெக்ஸ்ல இருந்து மட்டும்தான் இந்த மாதிரி sarees எல்லாமே இருக்கு.
ஓகேம்மா.
அண்ணா அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பியூர் காட்டன் தானா வித் கோல்டு சருகையோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சூப்பர்மா.
வித் பிளவுஸோடவும் இருக்கு. வெறும் முன்னூத்தி பத்து ரூபாய்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
Three ten with blouse
with பிளவுஸோட கொடுக்குறாங்க பாருங்க. நான் பியூர் காட்டன் இந்த சம்மர் டயத்துக்கு ஏத்த காட்டன் தான் இது. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் எடுத்துட்டு போனோம்னா ஹோல்சேல் எல்லாமே அள்ளிக்கிட்டு போவாங்கண்ணா.
கிராண்டாக இருக்கு. சூப்பர்மா. அது வெயில் காலம் வேற.
வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி sarees தானே நல்லா சேல் ஆகும்.
சூப்பர்மா. அது புது மாடல் பாருங்க.
வெறும் புது மாடல் தான் இங்க இருக்கிறது எல்லாமே. மினிமம் பர்ச்சேஸ் முன்னூத்தி பத்து ரூபா தான்.
முந்நூற்றி பத்து தான்.
மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் எடுத்துட்டு வாங்க.
சூப்பர்மா.
உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்லாம் வந்து இங்க செலக்ட் பண்ணி அள்ளிக்கிட்டு போங்க.
சூப்பர்மா.
அள்ளிக்கிட்டு போய் உங்களுடைய ஓன் பிசினஸை நீங்க இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகேம்மா.
ஸோ பாருங்க, இந்த சாரீஸ்லாம் இந்த சம்மர் டயத்துக்கு கட்டினாவே அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
சூர்யா டெக்ஸ் வந்து நல்லா இருந்தான்.
நல்ல நேரம் தான், சூர்யா டெக்ஸ் வந்தாவே போதும்.
சூ ஓகேம்மா.
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா இந்த லெனின் காட்டன் தான்.
ஓகேம்மா.
வெறும் முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வித் ஜாலரோட கொடுக்குறாங்க பாருங்க.
பா
பார்டர் மாதிரியே நம்மளுடைய பிளவுஸும் கான்ட்ராஸ்டாவே கொடுக்குறாங்க.
அட்டகாசமாக இருக்கு போங்க.
அட்டகாசமான saree. Saree ஃபுல்லாவே இந்த ஒர்க் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கண்ணா.
கிராண்டாக இருக்கு.
கிராண்டா இருக்கும்னா. இதுல இந்த கலர் மட்டும் இல்லாம கலர் வகைகளை பாருங்க, எத்தனை வகையான கலர்ஸ் கொடுக்குறாங்கன்னு.
சூப்பர்மா.
ஸோ கிரீன் கலர்ல இந்த மாதிரி நீங்க ஆஃபீஸ் வேர் இந்த மாதிரி ஒர்க் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாரியை வந்து வேர் பண்ணும்போது சூப்பரா இருக்கும்னா. இந்த கலெக்ஷனை எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ்ங்கிறது கண்டிப்பா நல்லா ஆகும்.
நல்லா நடக்கும். ஒரு ஒரு பீஸ் கூட நிற்காது.
ஒரு பீஸ் கூட கடையில இருக்காது. ஏன்னா எடுத்துட்டு போன அடுத்த செகண்டே உங்களுக்கு வித்து போகும். வெறும் முன்னூத்தி, ஆமா எல்லாமே புது மாடல்.
ஏன்னா வெரைட்டி நியூவாக இருக்குல்ல, புது மாடல்ல.
இங்க பாருங்க, அந்த ஜாலரை பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு.
பா அழகா இருக்குமா.
வெறும் முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வேற எங்க கிடைக்கும்? நம்ம சூர்யா டெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும்.
எல்லாம் சூட்டேஸ் மட்டும்தான்.
எல்லாமே சூர்யா டெக்ஸ் தான். இங்க பாருங்க ஒவ்வொரு சாரிக்கும் எவ்வளவு அழகான ஜாலர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு.
சூப்பர்மா. ஈரோடு ஈரோடு சூர்யா டெக்ஸ்.
ஈரோடு சூர்யா டெக்ஸ் தான்.
ஓகேம்மா. நெக்ஸ்ட்டுங்க
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வைர ஊசி சில்க் தான். எல்லா கடையிலுமே வைர ஊசி பட்டு தான் பார்த்திருப்பீங்க. நம்ம சூர்யா டெக்ஸ்ல மட்டும் தான் வைர ஊசி சில்க்கும் கிடைக்குது.
புது மாடலுங்களா?
இதுல புது மாடல் இப்ப ட்ரெண்டிங்கா வந்து இறங்கியிருக்க நியூ மாடல் நான் சம்மருக்காகவே.
எல்லாம் பட்டுல தான் வயிறு ஊசி போடுவாங்க.
ஆமா, நம்ம சேரீலேயே எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கோம்னா இங்க பாருங்க.
இப்போ நல்லா ஊசி போடுவார், வயிறு ஊசி.
ம் வைர ஊசி இப்ப சில்க்னா இதுல பாருங்க பேட்டர்ன் வந்து டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே வேரியேஷனா அவ்வளவு அழகா இருக்கும்னா.
ஓகே. ஆமாம்.
இதுல எல்லா கலர்ஸுமே இருக்குண்ணா பாருங்க.
சாம்பிள் நிறைய இருக்குங்களா?
இதுல கலர்ஸை பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. ஒவ்வொரு விதமா கலர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வித் ஜாலரோ ஃபுல்லாவே சாரி ஃபுல்லாவே ஜாலராவும் இருக்கு.
ஓகேம்மா.
இங்க பாருங்க, இந்த மாதிரி கலெக்ஷன் வேற எங்கேயுமே கிடைக்காது. நம்ம சூர்யா டெக்ஸ்ல மட்டும்தான் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இப்ப நியூவா வந்து இறங்கி இருக்கு. இந்த புது புது மாடல் நான் நீங்க நியூ கலெக்ஷன் வந்து எடுத்து சேல் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சூர்யா டெக்ஸுக்கு வந்தா மட்டுமே போதும்.
புது புது மாடல்ல
இந்த மாதிரி நியூ கலெக்ஷன் சாரீஸ் எல்லாமே எடுத்து நீங்க சேல் பண்ணலாம். கண்டிப்பா சாரீஸ் எல்லாம் சூப்பரா இருக்குண்ணா.
பா, அட்டகாசமாக இருக்கு பாருங்க சேரீலாம்.
ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு கியூட்டா இருக்கு பாருங்கண்ணா. இந்த மாதிரி கலரை காமிக்கும் போதே வந்து சேல்ஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஆகிக்கிட்டே இருக்கும்ண்ணா.
பா, வந்து அள்ளிக்கலாம்.
வந்து அள்ளிக்கலாம். நீங்க கடையை சர்ச் பண்ணி கேட்டு வாங்க. ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்ல நேர்லயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ரெகுலர் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்ண்ணா. கலர்ஸ் பேட்டர்ன் வெரைட்டி எல்லாமே.
வைர ஊசி சில்க்கு.
வைர ஊசி சில்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல மட்டும்தான் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கிடைக்குது.
ஓகேம்மா.
வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பாந்தினி காட்டனை பத்தி தானே பார்க்க போறோம். வெறும் முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித் பிளவுஸோட நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வித்து ப்ளவுஸோட பரவாயில்லையே,
வித் பிளவுஸோட பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. இதுல கலர்ஸ் வெரைட்டி நிறைய இருக்குண்ணா.
காட்டுங்க பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இந்த சம்மர் டயத்துக்கு நீங்க நல்ல கலெக்ஷனை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா நம்ம சூர்யா டெக்ஸுக்கு வந்தீங்கன்னாவே போதும். இந்த பாந்தினி காட்டனை வந்து அள்ளிக்கிட்டு போகலாம். வெறும் முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித் பிளவுஸோட வேற எங்கேயும் கிடைக்காது. நம்ம சூர்யா டெக்ஸ்ல மட்டும்தான் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கிடைக்கும்.
பா, டிஃப்ரெண்ட் கலர்ஸ் பாருங்க. இதுலேயே மல்டி கலர் இருக்கு.
மல்டி கலர்ல இருக்குண்ணா. உங்களுக்கு எந்த கலர் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க வந்து வாங்கிக்கலாம்ண்ணா.
சூப்பர்மா,
ஆஃபீஸ் ஒர்க் போறவங்க, டீச்சர் யாரா இருந்தாலும் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் உடுத்த விரும்புவாங்க.
சூப்பர்மா.
நீங்க எடுத்துட்டு போய் சேல்ஸ் பண்ணீங்கன்னா போதும், உங்களோட வியாபாரம் வந்து ஓஹோன்னு போய்கிட்டே இருக்கும்ண்ணா.
காட்டன் இத்தனை வாட்டி வச்சிருக்கீங்களா?
இத்தனை வெரைட்டி ஆஃப் காட்டன் வந்து வேற எங்கேயும் கிடைக்காது. நம்ம சூர்யா டெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்குமே.
பா, இது சும்மா சாம்பிள் தான்.
இது எல்லாமே சாம்பிள் பீஸ் தானே. ரெகுலர் அப்டேட் ஆகுனா இன்னைக்கு நான் காமிக்கிற கலெக்ஷன் இன்னைக்கு இருக்குமானே தெரியாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல இது சேல் ஆயிரும்னா.
அந்த மாதிரி
ரெகுலர் கலெக்ஷன் வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்குது.
அந்த அளவுக்கு கஸ்டமர் நிறைய இருக்காங்க நம்ம கடைக்கு. ஏமா
நிறைய கஸ்டமர் இங்க வந்து இருக்காங்க. நான் கடையில எப்பவுமே கூட்டம் குவிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
புது கஸ்டமர் பார்த்து நம்பி வரலாம்.
நம்பி வாங்க. உங்களுடைய ஓன் பிசினஸ் நீங்க இன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க நம்ம சூர்யா டெக்ஸோட சேர்ந்து.
ஓகே
அண்ணா அடுத்து பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்லயே சுந்தரி காட்டனை தானே நம்ம பார்க்க போறோம்.
ஓகேம்மா.
இதோட பார்டர் பாத்தீங்கன்னா பட்டு சாரிக்கு உண்டான பார்டரே அழகா கொடுத்துருக்காங்க. நீங்க ஃபங்க்ஷன்லாம் போறீங்க அப்படின்னா பட்டு சாரி தான் கட்டணும் அப்படின்னு இல்லை. இந்த மாதிரி சாரீஸும் கட்டிட்டு போனீங்கன்னா செம்ம லுக்கா நமக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இது பாருங்க, எலிஃபென்ட் போட்ட மாதிரி மாடல்
எலிஃபென்ட் எல்லா வகையான பேட்டர்ன்லயும் நமக்கு கலெக்ஷன் இருக்கு. நான் கலெக்ஷன் பாக்குறீங்களா?
காட்டுங்க.
ஸோ பாருங்க, இங்க வந்து இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லை, ஒவ்வொரு கலெக்ஷனுக்கும் ஒவ்வொரு விதமான கலர் வந்து கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் வந்து எல்லாத்துக்குமே மாறும்னா.
ஓ, ஒன்று பாரு, கொக்கு போட்ட மாதிரி, யானை போட்ட மாதிரி,
ஆ ஆமா, கண்டிப்பா அப்படிதானா. ஒரே பேட்டர்ன்ல ஒரே கலர்ல இந்த சாரீஸ் இருக்காது.
ஓ ஃப்ளவர் போட்ட மாதிரி அழகா இருக்கு.
நமக்கு கலருக்கு ஏத்த மாதிரி பேட்டர்னும் மாறிக்கிட்டே இருக்கும்னா.
சூப்பர். இதெல்லாம் பிரிண்ட், இதெல்லாம் சாயம் இதெல்லாம் போகாது.
சாயம்லாம் எதுவும் போகாது. பாருங்க பார்டர் பாருங்க, எல்லாமே பட்டு சாரிக்கு உண்டான ஜரிய பார்டர் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க.
ஓ, காப்பர், சில்வர், gold எல்லாம் இருக்க மாட்டிருக்கும் பார்டர்.
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா கலர்லயுமே உங்களுக்கு பார்டர் வந்து பட்டு பார்டர் வந்து கிடைக்குதுண்ணா.
அருமையாக இருக்கு. இல்லை ட்ரெண்டிங் மாடலாமா?
ஸோ இதெல்லாம் ட்ரெண்டிங் மாடல் வேற எங்கேயுமே கிடைக்காது. நம்ம சூர்யா டெக்ஸ்ல மட்டும் இந்த மாதிரி ட்ரெண்டிங் எல்லாமே கிடைக்குதுண்ணா. பாருங்க செம்ம சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
சூப்பர்மா, அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
அழகான டிசைன்ஸ்ல நம்ம சூர்யா டெக்ஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நம்பி வரலாம்.
நம்பி வாங்க.
நெக்ஸ்ட்டுமா
அண்ணா இப்ப பாத்தீங்கன்னா முகூர்த்த சீசனுக்கு ஒசரம் நம்ம சூர்யா டெக்ஸ்ல வந்து பட்டு சாரீஸ் எல்லாமே ஆஃபர் சீசன்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
பட்டு மாடல்ல.
எல்லா பட்டு மாடலுமே இப்போ ஆஃபர்ல போய்கிட்டு இருக்குன்னா வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஸ்டார்டிங் ரேட்ல இருந்து நமக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, இதெல்லாம் சும்மா சாம்பிள்.
எல்லாமே சாம்பிள் தானே. இந்த விசிறி மடியில பல வெரைட்டி ஆஃப் டிசைன்ல பல கலர்ஸ்ல நமக்கு டிசைன்ஸ்ல வந்து சாரீஸ் கிடைக்குது.
சூப்பர்மா.
எல்லா கலர்ஸுமே பாருங்க இங்க நான் அடுக்கி வச்சிருக்கேன்.
ஓகேம்மா. சாஃப்ட் சில்க்கு, பட்டு மாடலு
எல்லாமே இங்க கிடைக்குதுண்ணா. வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஸ்டார்டிங் ரேட்ல வந்து நம்ம சூர்யா டெக்ஸ்ல இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப முகூர்த்த சீசன்னால
வந்தால் எல்லாமே எடுத்துக்கலாம். கல்யாணத்துக்கு, விசேஷத்துக்கு, கோயில் கும்பாபிஷேகம்.
எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போகலாம்ண்ணா. ஃபங்க்ஷன் போறீங்க அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் நம்ம சூர்யா டெக்ஸை வந்து விசிட் பண்ணி பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புஷ்பா டூ சாரி தானா பாருங்க.
சூப்பர்மா,
த்ரீ டி கலர்ல இந்த மாதிரி நமக்கு சாரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சாரி ஃபுல்லாவே சில்வர் கலர்ல ஜரிகை கொடுத்துருவாங்க.
கிராண்டாக இருக்கு.
முந்தியில வந்து பீகாக் வந்து டிசைன் அழகா வந்துரும்ண்ணா.
அப்பா அருமையாக இருக்குது சேலை.
பிளவுஸை பாருங்க எவ்வளவு கான்ட்ராஸ்டா எவ்வளவு கியூட்டா எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த மாதிரி சாரீஸ்ல வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்குதான்.
ஓகேம்மா,
இங்க பாருங்க கலர்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. ஒவ்வொரு வித கலருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும்.
ஓகேம்மா. இப்போ நல்லா வானவில் மாதிரி, ரெயின்போ கலர்ஸ் மாதிரி.
ரெயின்போ கலர்ஸ் தான். நான் உங்களுக்கு தேவையான கலர்ஸை வந்து இங்க அள்ளிக்கிட்டு போகலாம் நம்ம சூர்யா டெக்ஸ்ல.
சூப்பர்மா.
ஸோ இங்க வந்து ரெகுலர் டிசைன்ஸ் வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஓகேம்மா,
ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வந்து நீங்க எப்ப வேணாலும் இங்க வந்து எடுத்துட்டு போகலாம்.
ஓகேம்மா. கிராண்டாக இருக்குது பாருங்க.
எல்லாமே கிராண்டா இருக்கும்ண்ணா.
சூப்பர்மா. நெக்ஸ்ட் மாடல்மா.
இந்த மாதிரி த்ரீ டி டிசைன் வந்து உங்களுக்கு வேணாம்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்லேயே வித் ஜரிகை பிளவு இதோட கொடுக்குறாங்கண்ணா.
ஓ, ஃபுல் ஒர்க் கூட இருக்கு.
சில்வர் ஜரிகை ஃபுல் ஒர்க்கோடவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கஸ்டமர் விருப்பம் எல்லாமே எடுத்துக்கலாம்.
எல்லாமே எடுத்துக்கலாம்னா இங்க வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் வந்து கடை முழுக்க கூஞ்சி கிடக்குண்ணா. உங்களுக்கு பிடிச்சதை வந்து அள்ளிக்கலாம்.
சூப்பர்மா.
இங்க வந்து சாரீஸ் மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கறதெல்லாம் இல்லைன்னா இங்க வந்து இன்ஸ்கர்ட், பிளவுஸ், நைட்டி, தோத்திஸ் அப்படின்னு ஏகப்பட்ட கலர்ஸ் ஐட்டம்ஸ் வந்து இங்க நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குண்ணா. நம்ம சூர்யா டெக்ஸ் வாங்க, விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் எல்லாத்தையுமே நீங்க அள்ளிக்கிட்டு போங்கண்ணா.
ஹோல்சேல் பிரைஸ் அளிக்கலாம்.
ஹோல்சேல் பிரைஸ்க்கு நம்ம சூர்யா டெக்ஸ்ல வந்து அள்ளிக்கிட்டு போங்க.
ரம்ஜான்.
சம்மர் சீசனை கொண்டாடணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சூர்யா டெக்ஸுக்கு வாங்க போதும்.
ஓகே, நன்றிம்மா.
நன்றி.